ஆதியே துணை. ஜீவ சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது அன்பான நமஸ்காரம். இன்று நம்முடைய ஜீவ சகோதரி டாக்டர் சாலை மதிச்செல்வி அவர்கள் நமக்கெல்லாம் நாம் கொண்டாடவிருக்கும் நமது பெருமானவர்களது பிச்சை ஆண்டவர் திருக்கோல திருவிழாவினை பற்றி முத்திப்பேருரை ஆற்றுவதற்காக வருகை புரிந்திருக்கிறார்கள். சகோதரி அவர்களுக்கு எனது அன்பான நமஸ்காரத்தை தெரிவித்து எங்களுக்கெல்லாம் அந்த அருளமுதத்தை வழங்க வருமாறு அன்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள் சகோதரி.
நமஸ்காரம் அக்கா.
நமஸ்காரம்.
ஆதியே துணை. அரியருள் வருகோ அருமறை வீதியோன் யாதமுதனோகலா மயிலே பெரிய பேரின்பம் பொதிந்த பேடகமே புகழமுன் பெருமையை பெரியோர் சிறிய நான் புகழ செல்லுமோ சொல்லாய் திருவை கொன்மாறு மொழி புகழ முன்னானுக அயன் முகமாது மதி கடலே. நீதி நிறைந்த பரம்பொருளும் நித்தமன் சித்தத்து உறைந்தவரும் ஓசை ஒளியெல்லாம் ஆனவரும் மரளி கை தீண்டா மெய்மத உற்பன்னரும் சத்திய தேவ பிரம்ம குலத்து அதிபதியாகிய நம் குலதெய்வம் பிரம்ம பிரகாச மேவழிச்சாலை ஆண்டவர்களை வேண்டி வணங்கி எனது முத்திப்பேருரையை தொடர்கிறேன். இன்று நாம் பிச்சை ஆண்டவர் திருவிழாவை கொண்டாடுவதற்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில இன்னைக்கு நான் உங்ககிட்ட அதை பத்தி சில நான் படித்து தெரிந்து கொண்டதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்ற ஆசையுற்று உங்களிடம் நான் முத்திப்பேரை ஆற்றுவதற்காக வந்திருக்கிறேன். அனைவருக்கும் நமஸ்காரம்.
இந்த திருவிழா என்ன சிறப்பு அப்படிங்கறத பார்ப்போம். இப்ப புரட்டாசி மாதம் திருவிழா இல்லையா? இப்போ வெளியிலையும் புரட்டாசி மாதம்னா மிக விமர்சையாக கொண்டாடுவாங்க வைஷ்ணவ இதுல தலங்கள்லாம். அப்ப புரட்டாசி மாதம் மண்மதி திங்கள் பௌர்ணமி தினத்தன்றுதான் இந்த திருவிழாவை வந்து நம்ம தெய்வம் அவர்கள் நமக்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள். வெளி உலகத்துல அந்த புரட்டாசி மாதம் வந்து வைணவர்களுக்கு வந்து விசேஷமான மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அங்க வந்து விசேஷ பூஜைகள் அந்த ஆலயங்கள்ல வந்து சனிக்கிழமையெல்லாம் ரொம்ப விமர்சையாக கொண்டாடக்கூடிய இந்த புரட்டாசி மாத திருவிழா. அப்ப அங்க அவங்க வைஷ்ணவ குலத்து ஜனங்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னா அந்த திருமல், அதாவது அந்த விபூதியை இட்டுட்டு மந்திரங்கள் ஜெபிச்சு கொண்டு கோயிலுக்கு வருவது உண்டு. இந்த மாதத்துல அந்த இந்துக்கள் அவ்வளவு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, புரட்டாசி மாதம் சைவமா, அதாவது அசைவம் உண்ண மாட்டாங்க, மாமிசம் சாப்பிடாம அந்த பெருமாளுக்கு விரதம் இருப்பதாக வெளி உலகத்துல வந்து இந்த புரட்டாசி மாசம் அவ்வளவு விமர்சையாக அந்த பெருமாளுக்கு வந்து கொண்டாடுவாங்க. இப்ப இதை நம்ம மெய்வழியில எப்படி எடுத்து வைக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, 17 கன்னிகளாக நமக்கு வந்து தெய்வம் வந்து இந்த பிச்சையாண்டர் திருவிழா அந்த பாடலை வந்து பாசுரத்தை வந்து நமக்கு எடுத்து கொடுத்திருக்காங்க. தெய்வம் அவர்கள் தாய் தந்தையர் அவர்களுக்கு வந்து சூட்டக்கூடிய நாமம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காதிர் பாட்சா, அதாவது காரண வல்லரசு என்னும் பொருளினை வைத்திருக்கும் நாமமாகிய காதிர் பாட்சா என்னும் பெயரை அவர்கள் திருநாமமாக வைத்திருக்கிறார்கள். அப்போ காதிர் பாட்சா அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு நான் தேடி எடுத்தேன். அதுல வந்து அதாவது ஒருவருக்கு நம்பிக்கை வைத்து, ஒருவர் மேல் நம்பிக்கை வைத்து பொறுப்பான பணியை காத்திருந்து செய்தல். அப்ப அப்பயே அவங்க வந்து அப்ப பாட்டையாருக்கு வந்து 4 பிள்ளைகள் சொல்றாங்க. 2 மௌனி, ஒண்ணு வந்து வள்ளல் பெருமான், அடுத்தது நம்ம தெய்வம் அவர்கள். அப்ப 2 பேர் மௌனி, அவர்கள் வந்து எதையுமே வெளியாக்கவில்லை. ஆனா வள்ளல் பெருமான் என்ன செய்தார்கள்? தடையை விரித்தோம் கொள்வாரில்லை, கடையை கட்டிவிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம தெய்வம் மட்டும்தான் இந்த உலகத்தை உய்விக்க நமக்கு எல்லாருக்கும் வந்து இந்த ஞானத்தை போதிக்கிறதுக்காக நமக்கு வருகிறார்கள். அப்ப காதிர் பாட்சா அவர்கள்கிட்ட வந்து அவங்க அந்த மெஞ்ஞானத்தை கொடுக்குறாங்க. அப்ப அந்த காரண பெயரை அப்பயே அவங்களுக்கு வந்து வைத்திருக்கிறார்கள். அதாவது காலமும் இடமும் நேரம் கணிதமும் கூடி சேர்ந்து அப்படின்னு தெய்வம் சொல்றாங்க. அவங்க பிறந்ததுல இருந்தே அது மாதிரி இந்த ஊழி விதி ஒவ்வொன்றும் பொருத்தி பொருத்தி நம்ம பார்க்கும்போது அதிசயமா இருந்தது. அதான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டேன். அப்போ அவர்கள் தாய் தந்தையர் வைத்த நாமம் வந்து காதிர் பாட்சா. நம்ம பாட்டையர் அவர்கள் என்ன திருநாமம் என்றாங்க அப்படின்னா, தணிகைமணி பிரான் அவர்கள் மகுடம் இடம்பெற்ற நாமம் வந்து மார்கநாதர், மார்கநாதர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
அப்போ இந்த திருநாமத்தை தாண்டி அவர்களுக்கு இன்னும் திருநாமம் என்ன அப்படின்னா ஆண்டவர்கள் அப்படின்னு ஒரு திருநாமம் தீர்க்க தரிசனத்துல நம்ம பார்க்கிறோம். இந்த ஆண்டவர்கள் அப்படிங்கிற அந்த திருநாமம் எப்படி வந்ததுன்னா அதுக்கு வந்து வாக்கியம் திருமெஞ்ஞான குரல் வாக்கியம் 27ல குறிப்பிட்டிருக்காங்க. அது ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவத்தினால அவர்கள் வந்து ஆண்டவர்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அந்த அந்த சம்பவமா அது பெரிய வாக்கியமா வரும். அந்த கடைசி அந்த நாமத்துக்கு மட்டும் உள்ளதை சொல்றேன் நானு. அப்போ இவங்க வந்து அந்த ரிவால்வர் வச்சிருக்காங்க. அந்த ரிவால்வரை வந்து அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்றதுக்காக போயிருக்கும் போது அந்த ஜட்ஜு சொல்றாங்க ஆண்டவர்கள் அப்படின்னு அந்த கையெழுத்து போட சொல்றாங்க. அதுல இருந்து எனக்கு வந்தது அப்படின்னு அதுல குறிப்பிட்டு சொல்றாங்க. அப்ப ஆண்டவர்கள் என்ற நாமத்தின் மீது ஏறி வருகிறார்கள். அந்த தீர்க்க தரிசனம் இங்க வந்து நிறைவேறுகிறது. அப்ப தீர்க்க தரிசிகளால் சூட்டப்பெற்ற இந்த நாமம் அவர்களுக்கு தவ ஏற்றத்தால் தீர்க்க தரிசனம் நிறைவேறுவான் வேண்டி தெய்வத்தை வந்து அடைகிறது. இதை விட ஒரு படி இன்னும் என்ன நாமம் இருக்குன்னா பிச்சை ஆண்டவர் அப்படின்னு ஒரு நாமமும் அவர்களுக்கு வருகிறது. எப்படி அப்படின்னா உலகத்துல வந்து மகாவிஷ்ணு அவர்கள் வந்து 10 அவதாரம் எடுத்ததா சொல்றாங்க. மகாவிஷ்ணு வந்து 10 அவதாரம் சொல்றாங்க. அது என்னென்ன அப்படின்னா மச்ச அவதாரம், அதாவது மச்ச அவதாரம்னா மீன் வடிவம், அந்த அவதாரம் எடுக்கிறாங்க. அப்புறம் கூர்ம அவதாரம், அது வந்து ஆமை வடிவம். வராக அவதாரம், அது வந்து பன்றி வடிவம். நரசிம்ம அவதாரம், அதாவது மனித இங்க அந்த உருவுல உள்ள அந்த வடிவம். வாமன அவதாரம், அதாவது குள்ள வடிவம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அடுத்தது பரசுராமர் அவதாரம், ராமர் அவதாரம், பலராமர் அவதாரம், கிருஷ்ணர் அவதாரம், கடைசியா 10வது வந்தது கல்கி அவதாரம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்ப விஷ்ணுவுக்கு தான் இத்தனை அவதாரம் சொல்றாங்க. சிவபெருமான அவதாரம் எடுத்தாரா அப்படின்னாக்கா அதை பத்தி எந்த பேச்சுமே இல்லை. ஆனா சிவபெருமானுக்கு தான் என்ன அந்த நாமம்னா பிச்சை ஆண்டவர் அப்படிங்கிறது வந்து சிவபெருமானுக்கு தான் அந்த திருநாமம் வழங்கப்படுகிறது. அப்ப சிவாலயங்கள்லாம் வந்து பிச்சை ஆண்டவர் அப்படின்னு ஒரு சிலை இருக்குது இல்லையா? சிவாலயங்கள்ல வந்து பிச்சை ஆண்டவர் அப்படின்னு வச்சிருக்காங்க. பிச்சை ஆண்டவர்னு ஒரு ஊரே இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப அங்க சிவபெருமான் எப்படி இருப்பார் அப்படின்னா ஜடாமுடி நல்லா பெருசா இருக்கும், தலையில வந்து அந்த கங்கை இருக்கும், அங்க வந்து பிறை மாதிரி ஒரு வடிவம் இருக்கும், பிறை வடிவம் இருக்கும். அப்புறம் கழுத்துல பாம்பு அணிஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் அங்க சித்தரிச்சிருக்கு. அப்ப அவங்க கையில திருக்கரங்கள்ல என்னென்ன இருக்கணும், சூலம், வேல், பராங்குசம், அக்னி, இது மாதிரி இருப்பாங்க. அந்த உருவம் வந்து அது மாதிரி சிவபெருமானுக்கு வடிவமைப்பு இருக்கும் அந்த சிலையில இல்லையா? அப்போ அந்த மாதிரி சிலை தான் இருக்கு. இப்ப யாராச்சும் நேரடியா சிவபெருமான பார்த்திருக்காங்களா அப்படின்னாக்கா நம்ம பார்த்ததே கிடையாது. இது வரைக்கும் அவங்க வந்து சிவபெருமான சந்திச்சிருக்காங்களான்னா இல்ல. இப்ப கோயில வந்து இந்த மாதிரி சிவபெருமான் இருப்பதாக சிலை வடிக்கப்பட்டிருக்கு இல்லையா? யாரும் போய் சிவபெருமான சந்தித்தது கிடையாது. அப்ப அனந்தாதி தேவர்கள் நம்ம மெய்வழியில தான் வந்து அந்த சிவபெருமான வந்து கண்டவங்க யாரு அப்படின்னா நம்ம மெய்வழி அனந்தர்கள். அந்த ஆதி சிவபெருமானை சந்தித்தவர்கள் இமயமலைக்கு சென்று, அந்த இமயமலைக்கு சென்று அவரது சிரத்தில் ஆகாச கங்கை இருப்பதையும் பார்த்திருக்கிறார்கள். திருக்கரத்தில் சூலம், வேல், பராங்குசம் இதெல்லாம் இருக்கிறத பார்த்திருக்காங்க. அவங்க திருக்கழுத்தில் பாம்பு கயிற்று இருப்பதை பார்த்திருக்கிறார்கள். அதே மாதிரி அக்னி இருப்பதையும் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். இப்ப சிவபெருமான் அப்ப யார் அப்படின்னா நம்ம தெய்வம் தான் அப்படிங்கறத நமக்கு உறுதியாக இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? பிச்சை ஆண்டவர் அப்ப வந்து அவர்கள் வந்து பிச்சை ஆண்டவர் கோயில் இருக்கு, அப்ப அவர்கள் பிச்சை எடுத்து வந்திருக்கிறார்கள் அப்படிங்கறது தெரியுது. அப்ப நம்ம தெய்வமும் பிச்சை ஆண்டவர் திருவிழாவை வைத்து அந்த காட்சியும் இந்த தேவ மக்களுக்கு அவர்கள் அளிக்கிறார்கள். அப்போ என்ன அப்படின்னா அவர்கள் எப்படி பிச்சைக்கு வருகிறார்கள்னா சர்வ அலங்காரம் பூண்டு சர்வ அலங்காரத்தோட வராங்களாம். சர்வ அலங்கார பூஷிதராக பிச்சைக்கு வருகிறார்கள். யாரிடம் பிச்சைக்கு வருகிறார்கள்? அவர்களுடைய மக்கள், தன் மக்களிடமே அவர்கள் பிச்சை கேட்க வருகிறார்கள். அப்போ அவர்களுக்கு பிச்சை போடுறதுக்கு ஏதாச்சும் நம்ம கிட்ட இருக்கா? எந்த ஒரு பொருளும் நம்ம கிட்ட கிடையாது. அதை அவர்களுக்கு தர தெரியாமல் ஆனா நம்ம வந்து அவங்க கிட்ட ஏதாச்சும் பிச்சை போட முடியுமா? முடியாது. ஆனா நம்ம கிட்ட ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருளை அவர்கள் பிச்சை எடுத்திருப்பதற்காக வருகிறார்கள். அதை நமக்கு வந்து தர தெரியல, அதை எப்படி அவங்க கிட்ட கொடுக்கணுங்கிறத தெரியாம திண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதற்கு அவர்கள் ஒரு வழி செய்கிறார்கள். என்னன்னா, உடல் பொருள் ஆவி தத்தம் செய்துதான் அவர்கள்லாம் ஞானத்தை அடைஞ்சாங்க. நம்மளால அந்த மாதிரி அடைஞ்சோமா? இல்ல. அதற்கு ஒரு வழி என்ன சொல்றாங்க, உடல் பொருள் ஆவி தத்தம் செய்துதான் மெய் பொருளை பெற வேண்டும் அப்படிங்கிறது வேத சட்டம். ஆனால் அதை உன்னால் தர முடியாது. இதை நான் வீடு வீடாக தேடி வந்து கேட்கிறேன், நீ அதை கொடுப்பதாக பாவனை செய்கிறாங்க. உடல் பொருள் ஆவி கொடுக்கிற மாதிரி பாவனை செய், நான் அதை ஏற்றுக்கொண்டதாக மெய்ப்பித்து விடுகிறேன். நீ பாவனை மட்டும் செய், நான் அதை கொடுத்த மாதிரி நான் வந்து மெய்யாக்கிறேன் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு ஒரு கருணை, தெய்வத்தினுடைய கருணை நம்ம நினைச்சா அப்படி இருக்கும்.
உலகில் பிச்சைக்கு வருபவன், உலகத்துல வந்து பிச்சை கேட்கிறாங்க அப்படின்னா அவன் வந்து அதாவது எல்லாமே இழந்தவனா இருப்பான். இழந்தவனாகவும் பிச்சை போடுறவங்க எப்படி இருப்பாங்க, ரொம்ப பணக்காரவங்களாகவும் இருப்பாங்க, ஏற்றமுடையவர்களாக. அதாவது பிச்சை கேட்கிறவங்க தாழ்ந்தவர்களாகவும் போடக்கூடியவர்கள் ஒரு ஏற்றமுடையவராக இருப்பாங்க. ஆனா இங்க எப்படி இருக்கு, அது அப்படியே தலைகீழாக இருக்கு. பிச்சை கேட்பவர்கள் எப்படி இருக்கிறாங்க, மேன்மையான நிலையில் இருக்கிறார்கள். நாம் இழிந்த நிலையில் அவர்களுக்கு கொடுக்கிறோம். அப்ப பிச்சை வாங்குபவர்கள், அப்ப பிச்சை நம்ம வந்து கொடுக்கிறோம் இல்லையா, அதை என்ன அவங்க செய்யறாங்க அப்படின்னா பலவித அடையாத பதவிகளை எல்லாம் நமக்கு அவர்களுக்கு பிச்சையாக கொடுக்கிறார்கள். நம்ம அந்த பிச்சை போடுறோம் இல்லையா, அப்ப நமக்கு வந்து பலவித அடைய முடியாத பதவிகளை எல்லாம் நமக்கு பிச்சையாக அவர்களுக்கு, அதாவது பிச்சை கொடுக்கிற மாத்திரத்திலே நமக்கு அதை கொடுக்கிறார்கள். அப்ப இது வந்து ஒரு பாசுரத்துல மாணிக்க வாசக பிரான் அவர்களுடைய பாசுரம் என்ன சொல்றாங்க, தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரார் போல சதூரர் அந்தம் ஒன்று இல்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பாய் சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்தூரை ஊரை சிவனே ஐயா எந்த ஈசா உடலிடம் கண்டாய் யான் இதற்கு ஈரன் ஓர் கைமாறே. இப்ப இவ்வாறு அவர் வந்து நான் உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு என் கையில ஒண்ணுமே இல்லப்பா அப்படின்னு யார் படிக்கிறாங்கன்னா மாணிக்க வாசகபிரான் வந்து அந்த பாடல்ல அவங்க பாசுரம் இயற்றிருக்காங்க. இப்ப தெய்வம் அவர்கள் வந்து ஆனந்தத்தை எல்லாம் நமக்கு கொடுத்தார்கள். அவர்களுடைய ஆனந்தத்தை எல்லாம் நமக்கு அளிக்கிறார்கள். எதை வாங்கி கொண்டு நம்மிடம் உள்ள துக்கங்களையும் துயரங்களையும் எல்லாத்தையும் வாங்கி கொண்டு அவர்கள் நமக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறார்கள். அப்போ ஒவ்வொரு பாசுரமும் 17 பாசுரங்கள் சொல்லுகிறார்கள் இல்லையா? அதாவது அவங்க யார்கிட்ட வர்றாங்க அப்படின்னா கானூரல் மலைவன கானக காட்டுக்குள் காணும் மக்களும் பண்ண சாலை உண்டாக்கி பின். அப்ப கானூரல் மலைவன கானக காட்டுக்குள் காணும் மக்களும் பண்ண சாலை உண்டாக்கி பின், ஒரு சாலை தனக்காகவே தமக்காகவே ஒரு சாலை உண்டாக்கி அந்த மக்களை உண்டாக்கி அதற்கு பின் அவர்கள் வந்து பிச்சைக்கு வருகிறார்கள். தனக்கென்று ஒரு ஆசிரமம் ஒரு குல மக்களையும் ஏற்படுத்தி கொண்ட பின்னர் தான் அவர்கள் பிச்சைக்கு வருகிறார்கள்.
அப்போ பிச்சைக்கு வருகிறார்களே, தெய்வம் என்ன ஒன்றும் இல்லாதவர்களா? எல்லாம் உள்ளவர்கள் இல்லையா? எல்லாம் உடையவர்கள் பிச்சைக்கு ஏன் வரார்கள்? அது எப்படி வரார்கள்? அவர்கள் மட்டுமா வருவார்கள்? அவர்கள் ஒருவராக வரவில்லை, குலாத்துடன், அவர்களுடைய குலாத்துடனே வருகிறார்கள். இந்த மாதிரி இதற்கு முன்னாடி ஏதாச்சும் இது மாதிரி வந்திருக்கிறார்கள் அப்படின்னாக்கா இல்லை. இதுக்கப்புறம் வரப்போறார்களா அப்படின்னாக்கா அதுவும் இல்லை. அதை எப்படி பாசுரத்துல சொல்றாங்கன்னா, பிச்சைக்கு வந்தாரே பிச்சைக்கு வந்தாரே வீடு தேடி பிச்சைக்கு வாராரே. பிச்சைக்கு வராங்க, ஆனா இது வரைக்கும் வந்திருக்கிறாங்கன்னாக்கா வந்தது கிடையாது. இனிமேலும் வரப்போறாங்கன்னா அதுவும் இல்லை. இனிமே நம்ம பார்க்க போறோமா? அப்ப அந்த காலத்துல தெய்வம் இருக்கும் போது நடந்தது இனிமே நம்ம பார்க்க முடியாது. அவர்கள் யாருக்காக பிச்சை எடுக்க வந்தார்கள்? பிச்சைக்கு வந்தவர் பேரூரற்றவரவர். பிச்சைக்கு